அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே ஆழமாக அறிந்து கொள்ளும் ஒரு பயணத்திற்கும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளும் ஒரு வலுவான தளமாக உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் உள்ளார்ந்த உண்மையான திறன்களை எவ்வாறு வெளிப்படுத்துகிறது என்று எப்போதாவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? எங்கள் கடந்த காணொளியில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை அறியும் வழி, உங்கள் திறன்களுக்கான நிழற்படம் ப்ளூ பிரிண்ட் என்ற தலைப்பில் சூரியன், சந்திரன் மற்றும் லக்கினம் எவ்வாறு உங்கள் அடையாளம், உணர்ச்சிகள் மற்றும் உலகத்துடன் உங்கள் இணைப்பை வடிவமைக்கிறது என்பதை ஆராய்ந்தோம். நீங்கள் அதை தவறவிட்டிருந்தால் அல்லது மீண்டும் பார்க்க விரும்பினால் ஜோதிட ரகசியங்களின் வெளிச்சத்தில் சுயத்தை அறிதல் என்ற பிளேலிஸ்டில் அதை காணலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஆழமாக புரிந்து கொள்ள இது ஒரு சிறந்த வாய்ப்பு. ஆர்வமாக இருந்தால் பாருங்கள். இன்று ராகு மற்றும் கேதுவின் மர்மமான சக்திகளை ஆராய்வோம். இந்த இரண்டு நிழற்கிரகங்கள் நமது கர்ம பயணத்தை எப்படி வடிவமைக்கின்றன, தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் எவ்வாறு வழிகாட்டுகின்றன என்பதை கண்டறிவோம். முந்தைய பிறவிகளில் நாம் அனுபவித்த பாடங்களை எடுத்துச் செல்லும் தூண்களாகவும், இப்பிறவியில் நாம் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சிக்கான திறவுகோள்களாகவும் இவை செயல்படுகின்றன. வேத ஜோதிடத்தில் ராகு கேது உடல் வடிவம் கொண்ட கிரகங்கள் அல்ல. மாறாக சந்திரனின் பாதை சூரியனின் பாதையை வெட்டும் புள்ளிகளாக அவை அமைந்துள்ளன. எனவே இவை நிழற்கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. உடல் வடிவம் இல்லாவிட்டாலும் இவற்றின் ஆழமான சக்தி நமது வாழ்க்கையின் முக்கிய திருப்பங்களையும் கர்ம பயணத்தையும் வழிநடத்துகிறது. இப்பொழுது வானியல் விளக்கத்தை பார்ப்போம். பூமி சூரியனை ஒரு கோளவட்ட பாதையில் சுற்றுகிறது மற்றும் அதன் இந்த பாதை எக்லிப்டிக் பிளேன் என அழைக்கப்படுகிறது. சந்திரன் பூமியை சுமார் 5 டிகிரி சாய்வுடன் சுற்றுவதால் அதன் பாதை எக்லிப்டிக் தளத்தை 2 இடங்களில் கடக்கிறது. இந்த சந்திப்பு புள்ளிகள் ராகு மற்றும் கேது என அழைக்கப்படுகின்றன. ராகு அசெண்டிங் நோட் வடக்கு முனை, சந்திரன் எக்லிப்டிக் தளத்தை கீழிருந்து மேலே கடக்கும் இடம்.
கேது டிசெண்டிங் நோட், தெற்கு முனை, சந்திரன் எக்லிப்டிக் தளத்தை மேலிருந்து கீழே கடக்கும் இடம். இவை எப்போதும் 180 டிகிரி இடைவெளியில் அமைந்துள்ளன. சந்திரன் பூமியை சுமார் 27.3 நாட்களில் ஒரு முறை சுற்றினாலும் ராகு மற்றும் கேதுவுடைய நிலை நிலையானது அல்ல. இந்த இரண்டு நோடுகள் அவற்றை இணைக்கும் கோடு நட்சத்திரங்களின் ஒப்பில் மெதுவாக பின்னோக்கி நகர்கிறது. இது வக்ர இயக்கம், ரெட்ரோகிரேட் மோஷன் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக கிரகங்கள் பூமியில் இருந்து பார்க்கும் போது மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கி பொதுவான திசையில் நகரும். ஆனால் ராகு மற்றும் கேது இதற்கு மாற்றமாக மேற்கு திசையில் மெதுவாக நகரும். இதன் காரணமாக இவை ஒவ்வொரு 18.6 ஆண்டுகளிலும் ஒரு முழு சுற்று பயணத்தை நிறைவு செய்யும். இதன் விளைவாக ராகு கேது எதிரெதிராக சுழல்கின்ற இந்த இயக்கம் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்தும். ராகு மற்றும் கேதுவின் ஆழமான சக்தியை பார்ப்போம். ராகு அசெண்டிங் நோட், வடக்கு முனை. இது சந்திரன் எக்லிப்டிக் தளத்தை மேலே கடக்கும் புள்ளியாகும். ராகு தீராத ஆசைகள், லட்சியங்கள் மற்றும் புற உலக வெற்றிக்கான ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது. இது வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை தேடிச் செல்லும் வழிகாட்டியாக செயல்படுகிறது. கேது டிசெண்டிங் நோட், தெற்கு முனை. இது சந்திரன் எக்லிப்டிக் தளத்தை கீழே கடக்கும் புள்ளி. கேது ஆன்மீக ஞானம், விடுதலை மற்றும் கர்ம வழிவகுப்பை குறிக்கும். இது நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடங்களை பிரதிபலிக்கிறது. வாழ்க்கையின் ஆழமான உண்மைகளை புரிந்து கொள்ள தூண்டுகிறது. இவை இரண்டும் ஒரு தனிநபரின் வாழ்வில் முன்னேற்றம் மற்றும் ஆழ்ந்த மாற்றங்களை உருவாக்கும் சக்தி வாய்ந்த ஆற்றல்களை குறிக்கின்றன. ராகு மற்றும் கேது சேர்ந்து கர்ம அச்சை உருவாக்குகின்றன. இது பொருளாதார வெற்றி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகிய இரு முக்கிய திசைகளுக்குள் சமநிலையை நிலைநிறுத்த வழிநடத்துகிறது. அவற்றின் இயக்கமும் தாக்கமும் நமது வாழ்க்கையின் நோக்கத்தை மற்றும் கர்ம பயணத்தின் தன்மையை ஆழமாக புரிந்து கொள்வதற்கு துணை செய்கின்றன. இப்போது ராகு கேதுவின் கர்ம தாக்கம் எவ்வாறு வெளிப்படுகின்றது என்பதை புரிந்து கொள்வோம். ராகு நமது முந்தைய பிறவிகளில் இருந்து கொண்டு வரும் ஆசைகள் மற்றும் லட்சியங்களை பிரதிபலிக்கிறது. இது புற உலக வெற்றிக்கான இயக்க சக்தியாக செயல்பட்டு நம்மை வளர்ச்சியோடு முன்னோக்கி தள்ளுகிறது.
ராகு புதிய அனுபவங்களுக்கும் ஆராயப்படாத பாதைகளுக்கும் நம்மை அழைக்கிறது. இது நமது வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை உருவாக்கி முன்னேற்றத்தை தூண்டும். ராகுவின் ஆற்றல் சில நேரங்களில் சவாலாக இருக்கலாம். ஆனால் இந்த சோதனையின் வழியே நம்மை நாமே கண்டுபிடிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. கேது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் விடுதலையின் வடிவமாக செயல்படுகிறது. இது முந்தைய பிறவிகளில் நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடங்களை நினைவூட்டுகிறது. கேது பொருளாதாரம், உறவுகள் அல்லது பழைய நம்பிக்கைகள் போன்ற பற்றுக்களை விடுவிக்க தூண்டுகிறது. நம்மை ஆழமான உள்பார்வை நோக்கி நடத்துகிறது. கேதுவின் பாடங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைய நம்மால் இயலும். ராகு வளர்ச்சிக்கான இழுபறியாக இருந்தால் கேது விடுதலையின் வழிகாட்டியாக செயல்படுகிறது. இரண்டும் இணைந்து நம்மை கர்ம பயணத்தில் சமநிலையுடன் முன்னேற்றமடைய உதவுகின்றன. இப்போது ராகு கேதுவின் கர்ம தாக்கம் நிஜ வாழ்க்கையில் எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். ராகு திடீர் வேலை மாற்றங்கள் அல்லது புதிய வாய்ப்புகள் மூலம் நம் உண்மையான திறன்கள் வெளிப்படும் பாதைக்கு அழைத்துச் செல்கிறது. இது அறியாத சூழ்நிலைகளில் நம்மை சவால்களை எதிர்கொண்டு வளர தூண்டுகிறது. மாறாக கேது வழக்கமான வேலை பாதைகளில் இருந்து நம்மை விலக்குகிறது. இது ஆன்மீக தேடல் அல்லது ஆழமான சொந்த கண்டுபிடிப்புக்கான தேடலை தூண்டுகிறது. பொருளாதார வளமான வாழ்க்கையிலிருந்து விலகி அர்த்தமுள்ள ஆன்மீக அல்லது ஆராய்ச்சி பணிகளுக்கு மாற்றம் செய்யும் உந்துதலை உருவாக்குகிறது. ராகு உணர்ச்சி மிகுந்த உறவுகளை உருவாக்கும். சில நேரங்களில் சவாலாக இருக்கும் உறவுகளுக்குள் நம்மை நுழைய வைக்கும். ஆனால் கேது ஆரோக்கியமற்ற உறவுகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட தூண்டுகிறது. ராகு புற உலக வெற்றிக்கான ஆர்வத்தை தூண்டும். அதே நேரத்தில் கேது உள் அமைதிக்கும் ஆன்மீக விடுதலைக்கும் வழிகாட்டுகிறது. ராகு முன்னேற்றத்திற்கான பேராசையை தூண்டினாலும் கேது அதிலிருந்து விடுபட்டு உண்மையான சுதந்திரத்திற்கான பாதையை நம்மிடம் வெளிப்படுத்துகிறது. இந்த சக்திகளை புரிந்து கொள்வதன் மூலம் நமது வளர்ச்சியை துரிதப்படுத்தலாம். ராகுவின் இயக்க சக்தியை உங்கள் இலக்குகளை அடைய பயன்படுத்துங்கள். ஆனால் கேதுவின் ஞானத்துடன் சமநிலையை பேணுவது அவசியம்.
இப்போது உங்கள் பயணத்தை சிந்தியுங்கள். ராகு கேது உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை சிந்திக்க ஒரு தருணம் எடுத்துக்கொள்ளுங்கள். ராகுவின் ஈர்ப்பு எதை நோக்கி உங்களை இழுக்கிறது? எந்த ஆசைகள் அல்லது லட்சியங்கள் உங்களை முன்னோக்கி செலுத்துகின்றன? வாழ்க்கையில் எந்த துறைகளில் நீங்கள் மிகுந்த வெற்றி பெற வேண்டும், அதிக அனுபவங்களை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று உணருகிறீர்கள்? கேது எதிலிருந்து உங்களை விடுவிக்க வழிகாட்டுகிறது? எந்த பற்றுக்கள், பழக்க வழக்கங்கள் அல்லது மனப்போக்குகளை நீங்கள் நிறைவு பெற்ற உணர்வுடன் விடுவிக்க வேண்டியுள்ளது? உங்கள் வாழ்க்கையின் எந்த விஷயங்களில் நீங்கள் அர்த்தமற்ற பற்றுக்களை விடுவித்து தனிமையை விரும்புகிறீர்கள் அல்லது உங்கள் அமைதியை நோக்கி செல்லும் அழைப்பை உணர்கிறீர்கள்? இந்த சக்திகளை நீங்கள் எவ்வாறு சமநிலைப்படுத்தலாம்? ராகுவின் முனைப்பையும் கேதுவின் ஞானத்தையும் இணைக்க நீங்கள் எந்த நடவடிக்கைகள் எடுக்கலாம்? என் அனுபவத்தில் நீண்ட காலம் வெளி உலக வெற்றிக்காக தீவிரமாக ஓடினேன். என் தொழில், உறவுகள் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளில் வெற்றியை தேடி. இது ராகுவின் தாக்கம். அது என்னை சிறிய வட்டத்திலிருந்து வெளியேறி புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த மிகுந்த சாதனை நோக்கங்களுடன் வாழ்க்கையை தொடர தூண்டியது. இது கிடைத்துவிட்டது, அடுத்தது என்ன என்ற எண்ணமே என் மனதின் அடிப்படை நிலைமையாகிவிட்டது. நான் நினைத்த இலக்குகளை அடைந்தேன். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? எதிர்பார்த்த முழுமையான திருப்தியை ஒருபோதும் உணரவில்லை. வெற்றிகளும் பாராட்டுகளும் இருந்தாலும் மன மகிழ்ச்சியோ நிறைவோ உணரவில்லை. ஏதோ போய் சேர முடியாத மாயமான உலகில் தளத்தில் வெற்றியை, மகிழ்ச்சியை, நிதானத்தை, அமைதியை தேடிக்கொண்டே இருந்தேன். அப்போதே கேது எனக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது. ஒரு கட்டத்தில் எனது வளர்ச்சிக்கு பயன்படாத உறவுகள், பழைய நம்பிக்கைகள் மற்றும் பல நிலைகளை பற்றி கொண்டிருந்தேன். உனக்கு விடுதலை எதில்? எந்த பாதையை நோக்கி செல்ல உன் மனம் உணர்கிறது? நீ ஏன் தெளிவு இல்லாமல் இந்த பற்றுக்களை விட்டுவிட முடியாமல் இருக்கிறாய் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. கேதுவின் ஆற்றல் என்னை அவற்றை விடுவிக்க தூண்டியது. கஷ்டமாக இருந்தாலும் அவசியமான ஒன்று. இப்போது நான் ஆழமான ஆன்மீக தேடலை முக்கியமாக கருதுகிறேன். இது எளிதான பாதை அல்ல, ஆனால் நிலையற்ற ஓட்டத்திலிருந்து வெளிவந்து உண்மையான தெளிவையும் உள்மன அமைதியையும் வழங்கும் ஒரு பயணம். இப்போது நான் ராகுவின் முன்னேற்ற ஆற்றலையும் கேதுவின் ஞானத்தையும் சமநிலைப்படுத்த கற்றுக்கொண்டேன். என் இலக்குகளை உறுதியாக தொடர்ந்து, ஆனால் அதே நேரத்தில் உள்ளார்ந்த அமைதியுடன் வாழ.
இது தொடரும் ஒரு பயணம்தான், ஆனால் அது என் வாழ்க்கையை ஆழமாக மாற்றியிருக்கிறது. ராகு மற்றும் கேதுவின் தாக்கங்களை புரிந்து கொள்வது நமது கர்ம பயணத்தை தெளிவாக உணர உதவுகிறது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஆராய்வது உங்கள் உண்மையான திறன்களை வெளிப்படுத்தவும் வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை தெளிவாக எடுக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக அமையும். அடுத்த காணொளியில் ஒரு புதிய சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.